பாலில்தான். மாட்டிற்கு 32 பற்கள் இருப்பது போல யானைக்கு 4 பற்கள்தான். இன்ப துன்பங்களில் மனிதனைப் போல் கண்களில் நீர்விடக்கூடிய விலங்கினம் யானை மட்டும்தான். யானைகள் மற்ற விலங்குகளை கொல்ல நேர்ந்தால் குளிக்காமல் இரை எடுக்காது. ஆப்பிரிக்க யானை நின்று கொண்டே தூங்கும். இந்திய யானை படுத்தும் உருளுவதுண்டு. பீகாரில் யானைகளுக்கு சந்தை இருக்கிறது. யானையின் ஆயுட்காலம் 40 ஆண்டுகள்தான். சில 60-70 ஆண்டுகள் வரை வாழும். யானையின் துதிக்கை நுட்பமான ஒன்றாகும். அதனை கொண்டு கீழே கிடக்கும் மிளக உள்ள பொருளை கூட அது எடுத்துவிடும். யானைக்கு நுகரும் சக்தி அதிகம் என்பதால் 3 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பொருட்களின் வாசனையை கூட அறிந்து கொள்ளும். மனித உடலில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் எலும்பின் வளர்ச்சி நின்றுவிடும். ஆனால் யானைகளின் உடலின் வாழ்நாள் முழுவதும் வளர்ந்து கொண்டே இருக்கும். யானை தன்னை வளர்க்கும் பாகனிடம் மிகவும் அன்புடனும் நன்றியுடனும் இருக்கும். மூக்கால் தண்ணீர் குடிக்கும் ஒரே விலங்கு யானைதான். பெரிய யானைகள் தான் முதலில் நீர் அருந்தும், கடைசியில் தான் அதன் குட்டிகளை அருந்தச் செய்யும். இந்திய யானைகளின் உயரம் சுமாராக 9 அடி முதல் 10 அடி வரை வளரும். விலங்குகளில் 4 கால்களிலும் முட்டி போடுவது யானை மட்டுமே. யானை முடிந்த அளவு உணவை வயிறு நிறைய தின்று கொள்ளும். மாடுகளும் குதிரைகளும் இருப்பது போல் யானைகளுக்கு நீண்ட வால் இல்லாததால் ஈ, பூச்சி, வண்டுகள் அதை துன்புறுத்தும் போது காப்பாற்றிக் கொள்ள முடிவதில்லை. இருந்தாலும் இறைவன் யானைகளுக்கு சிறந்த தனி ஆற்றலை தந்திருக்கிறார். பூச்சிகள், வண்டுகள் யானையின் மீது அமரும் போது அந்த இடத்தில் உள்ள தோலை மட்டும் சுருக்கிக் கொள்ளும். அப்போது அந்த மடிப்புக்குள் மாட்டி அவைகள் இறந்துவிடும். பன்றியின் உருமல் சத்தத்தை கேட்டால் யானை பயந்துவிடும். 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மிகவும் பாதுகாப்பான தனித்த இடத்தை ரகசியமாக தேர்ந்தெடுக்கும், இணை சேரும். யானைகள் ஆற்றை கடக்க வேண்டிய நேரங்களில் குட்டி யானைகளையே முதலில் அனுப்பும். பின்பே பெரிய யானைகள் செல்லும். யானைக்கு அது உண்ட உணவு ஜீரணமாக 48 மணி நேரம் ஆகும். யானைகள் கால் பந்து விளையாட்டு விளையாடும் உண்மைதான். நல்ல களிமண்ணை தன் துதிக்கையில் பிசைந்து பந்து போல உருண்டையாக உருட்டி போட்டு யானைகள் ஒன்று சேர்ந்து காலால் உதைத்து விளையாடும். பலரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் யானை துதிக்கையால் நீர் அருந்துகிறது என்று. அது உண்மை அல்ல. யானை துதிக்கையால் தண்ணீரை உறிஞ்சுமே தவிர அதன் வழியாக அது குடிக்க முடியாது. மூக்கால் எந்த ஒரு விலங்காவது நீர் அருந்த முடியுமா? யோசித்து பாருங்கள். துதிக்கையால் எடுத்த நீரை வாயினுள் செலுத்தும் என்பதே உண்மையாகும். ஆண் யானைகள் மதம் பிடித்த வேளையில் உடல் உறவில் விருப்பம் கொண்ட பெண் யானைகளை தேடி போகும். ஒரு தடவை ஓர் ஆண் யானை ஒரு பெண் யானையுடன் உடலுறவு கொண்டது என்றால் அடுத்த நிமிடமே அந்த பெண் யானையை அம்போ என்று விட்டுவிட்டு போய்விடாது. அதற்கு துணையாக காவல் நிற்கும்.
சராசரி வளர்ந்த ஒரு யானையின் துதிக்கை அடி முதல் வால் நுனி வரை 26 அடி நீளமாகும். தந்தம் 6 முதல் 7 அடி வரை வளரும். உயரம் 10 அடி. யானையின் மொத்த சுற்றளவு 22 அடி. பூமி அதிர யானைகள் குதித்து கும்மாளமிட்டு உரத்த குரலில் பில்லிரி நடனம் ஆடும். எப்போது ஒரு யானை குட்டியை ஈன்ற போதுதான் அப்படி அவைகள் மகிழ்ச்சியோடு இருக்கும். யானைகளுக்கு எதிரிகளாலோ இயற்கையாலோ காயங்கள் ஏற்படும் வேளைகளில் அந்த யானைகள் காயங்கள் மீது களிமண்ணை எடுத்து பூசிக்கொள்ளும். அதனால் எரிச்சலிலிருந்து விடுபடுவதோடு விரைவிலேயே புண்ணும் ஆறிவிடுமாம். போபாஸ் என்ற ஒரு வகை நீர்ச்சத்து மிகுந்த மரமாகும். இவ்வகை மரம் ஆப்பிரிக்க காடுகளில் நிரம்ப காணப்படும். காடுகளின் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படும் காலங்களில் யானைகள் அந்த மரத்தின் பட்டைகளை பெயர்த்து தங்கள்